सदाशिव ब्रह्मस्वरूपेभ्यो श्री शिवन् सद्गुरुभ्यो नमः। सदाशिव ब्रह्मस्वरूपेभ्यो श्री शिवन् सद्गुरुभ्यो नमः।
ஒரு தடவை சாருக்கிட்ட போயிருக்கும்பொழுது, அது ஒரு சிவராத்திரி அன்னைக்கு, சார் கேட்டார், இதுதான் சுவாமி, இதுதான் கோவில்னு நினச்சின்னு வந்துட்டியோ அப்படின்னார். ஆமாம் சார். அப்போ சார் சொன்னார், நீ எப்படி நினைக்கிறியோப்பா அப்படியே ஆகும் அப்படின்னார். இவ்வளோ வருஷங்களாக சிவசாகரம் ஒருத்தர் கொடுத்துருந்த இடத்துல இருந்தது, நடந்துட்டு இருந்தது, வளர்ந்தது, உலகம் ஃபுல்லாக பரவி இருந்தது, பரவி இருக்கு. சாருடைய அனுகிரகத்தினால. அவருடைய அனுகிரகம் இல்லாமல் இது நடக்காதுங்கிறது மட்டும் சத்தியம். இதில் நம்ம ஒரு ஆசைப்பட்டோம், அந்த இடம் போக மாட்டேங்கிறது, பெருசாக ஒரு இடம் வேணும் சாருக்குன்னு அப்படின்னு. அந்த நேரத்தில் தான் நம்ம சத்சங்கத்தில் இருக்கக்கூடிய வாலண்டியர் அவள் ஃபேமிலியே வந்து இந்த இடத்த ஒரு மூன்றரை கோடி ரூபாய் இருக்கக்கூடிய இடத்த ஃப்ரீயாக கொடுத்து, இதில் சார் வரணும், பெரியவா வரணும், இதை விட எங்களுக்கு என்ன பெரிய பாக்கியம் வேணும்னு ஒரு மிடில் கிளாஸ் பிராமண குடும்பம் இந்த இடத்த கொடுத்தா. இதில் வந்து போன வருஷம் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நம்ம பூமி பூஜை போட்டோம். இப்போ இந்த நவம்பர் மாதத்தில் இப்போ முடிய போகிறது இந்த வேலைகள். பிப்ரவரி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் சிவன் சார் யோக சபைக்கு. இது வந்து நம்ம சாருக்கு ரொம்ப எல்லாரும் சேர்ந்து கட்டி கொடுக்குறோம் அப்படின்னா சூட்டே ஆகலை அந்த வார்த்தையே. நம்ம ஆசைப்பட்டதுக்காக நமக்காக தனக்கு ஒரு கோவிலை சிவன் சார் கட்டின்னு இருக்கார், யோக சபையை கட்டின்னு இருக்கார்.
सदाशिव ब्रह्मस्वरूपेभ्यो श्री शिवन् सद्गुरुभ्यो नमो नमः। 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 सदाशिव ब्रह्मस्वरूपेभ्यो श्री शिवन् सद्गुरुभ्यो नमो नमः।
सदाशिव ब्रह्मस्वरूपेभ्यो श्री शिवन् सद्गुरुभ्यो नमो नमः।
இப்படி சொல்லலாம், அமெரிக்காவில் பெரியவாளுக்கு கோவில் கட்டணும்னு ஆசைப்பட்ட உடனே சிவன் சார் அந்த கோவிலை கட்டி கொடுத்தாருன்னு நம்ம பரிபூர்ணமாக அனுபவிக்கிறோம், உணர்றோம். அதே மாதிரி தன் தம்பிக்கு பெரியவா இந்த கோவிலை கட்டி கொடுத்துட்டுருக்கா, இந்த யோக சபையை கட்டி கொடுத்துட்டுருக்கா அப்படிங்கிறது தான் சத்தியம். பல அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, நடந்துகிட்டே இருக்குது. நமக்கு என்ன ஒரு ஆசைனா, இந்த இடம் பீஸ் அப்படிம்பா, சகல ஜீவராசிகளும் வந்து ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடிய இடமா சார் நமக்கு எதாவது பண்ணி கொடுக்கணும். அதனால தான் என்னுடைய பேரே கூட யோக சபைன்னு அமைந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு, இந்த இடத்துல இருந்த வீட்டுக்கு பேர் யோகானந்தா இல்லம்னு பேர். அதனால் அதே பேரை நம்ம யோக சபைன்னு வச்சு அவளுடைய ஞாபகார்த்தமாகவும் இருக்கட்டுமே அப்படின்னு யோக சபைன்னு வச்சோம். இந்த யோக சபை யார் யாரெல்லாம் தரிசனம் பண்ண வரப்போகிறா அப்படிங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. நம்ம யாருக்குமே அது முக்கியம் இல்லை. யார் யாருக்கெல்லாம் அந்த அனுகிரகத்தை உணர்ற பருகிற பாக்கியத்தை சார் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி இந்த திருப்பணியில் ஈடுபடுறதுக்கு யார் யாருக்கெல்லாம் அந்த அனுகிரகம் கிடைக்க போகிறது அதுவும் நமக்கு தெரியாது. அது சார் தயார் பண்ணி வச்சிருப்பார், அவளுக்கெல்லாம் அந்த அனுகிரகம் கிடைக்கும். அதுமாரி நமக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வேறு என்ன பண்ண முடியும்? ஏன்னா அவர் தீர்மானம் பண்ணிட்டார், இது நடக்கவே போகிறது, பிரமாதமாக நடக்க தான் போகிறது. ஆனால் நம்ம அந்த தேர் திருவிழாவில் வடம் பிடிச்சி இழுக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுக்க போகிறாரா சார் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த அனுகிரகம் நம்ம ஒத்தொத்தருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நமஸ்காரம்.
जीवन्मुक्ति महानन्द साक्षिभूताय योगिने महास्वामि कनिष्ठाय शिव आर्याय नमोऽस्तु ते। जीवन्मुक्ति महानन्द साक्षिभूताय योगिने महास्वामि कनिष्ठाय शिव आर्याय नमोऽस्तु ते।
நாம் வீடு கட்டி கொடுத்துதான் வசிக்க வேண்டும் என்றோ அல்லது நாம் ஆபரணங்களை கொடுத்துதான் அணிய வேண்டும் என்பதான அவசியமோ தெய்வங்களுக்கு இல்லை என்பதை நாம் அறியாமல் இல்லை. எனினும் நம்மிடத்தில் அவைகளை தெய்வங்கள் எதிர்பார்க்கின்றனவா என்பதும் ஒரு பிரச்சனைதான். ஆம், எதிர்பார்க்கத்தான் செய்கின்றன. ஸ்ரீ சிவன்சார் ஏணிப்படிகளில் மாந்தரர்கள் கைப்பிரதி புத்தகம் ஒன்பது, பக்கம் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு.
जीवन्मुक्ति महानन्द साक्षिभूताय योगिने महास्वामि कनिष्ठाय शिव आर्याय नमोऽस्तु ते।